Hi friends, welcome to my channel. P G T R B exam முடிஞ்சிச்சு. ஈஸியாக இருந்ததா இல்லை கஷ்டமாக இருந்ததா? இந்த புது சிலபஸை எதிர்கொண்டது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு தேர்வர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். pgtrb எக்ஸாமை பொறுத்தவரையிலையும் மேக்ஸிமம் வந்து எல்லாருமே கஷ்டமாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் ஈஸியாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதியிருப்பீங்க. கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணதே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இந்த டைம்லேயும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கட் ஆஃப் குறையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தடவை சிலபஸில் கொஞ்சம் மாற்றமும் கொண்டு வந்திருக்காங்க. இதனால கோர்ட்டில் கேஸ் கூட நடந்தது. அந்த கேஸ் கடைசி நிமிஷம் வரலையும் எக்ஸாம் போஸ்ட்போன் ஆகும்னு நிறைய பேர் படிக்காமல் கூட வெயிட் பண்ணியிருப்பீங்க.
கடைசி நேரத்தில் சிலபஸை மாற்றுறதுனால எங்களால் படிக்கவும் முடியலை, அதற்கான மெட்டீரியலும் எங்கள்கிட்ட இல்லை, அதனால் சரியாக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கட் ஆஃபை பொறுத்த வரையிலையும் கண்டிப்பாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஸ்டார்டிங் வந்து ஹண்ட்ரட் அபோவ் இருக்கிறதுக்கான கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்குது.
ஈஸியாக எங்களுக்கு இருந்தது அப்படின்னு சொல்கிறத வச்சு தான் நாங்கள் கட் ஆஃப் போட்டிருந்தோம். ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே போஸ்டிங் பார்த்திங்கனாக்கா கம்மியாக தான் இருக்குது. இரநூறு போஸ்ட்டு, முந்நூறு போஸ்ட்டு இந்த மாதிரி இருக்குது. கேட்டகரி லெவலில் வந்து வேக்கன்சியை ஒதுக்குனா கூட நமக்கு ரொம்ப அதிகமாக வந்து கட் ஆஃப் வந்து குறையிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். ஒருவேளை வந்து எல்லாருமே கஷ்டமாக இருந்து இப்போ ஈஸிங்கிறதுன்னு சொல்கிறவங்களுடைய மார்க்ஸே ஹண்ட்ரடு ஹண்ட்ரடுக்கு கீழே தான் இருந்தது அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஈஸியாக இருக்குது இருந்துச்சுன்னு சொல்கிறவங்க ஒரு நூற்றி இருபது மார்க் எடுத்து எடுத்திருந்தா கூட அதுக்கு இடையில அதுக்கு அதுக்கு இடைப்பட்ட மார்க்கில் வந்து அதிகமான பேர் எடுக்காமல் கூட இருக்கலாம். அப்போ ஹையஸ்ட்டு மார்க்கு நூறு நூற்றி பத்தாக கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்தது அடுத்தது ஒரு ஒரு பத்து ரேங்க்குக்கு அப்புறம் வர்றது வந்து எயிட்டிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம், நைன்ட்டிலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியும் வந்து உங்களுக்கு கட் ஆஃபு குறையும் தான். இந்த லிஸ்ட்டு வந்து உங்களை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்காக போடலை. ஆனால் தேர்வர்களுடைய கருத்தை வச்சு நாங்கள் கணிச்சு தான் சொல்லியிருக்கோம்.
பெரிய பெரிய நியூஸ் சேனல்களை கூட தேர்வர்கள் என்ன சொல்கிறாங்க அதை வச்சு தான் அவங்களுமே வந்து நியூஸ் வந்து நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அவங்களும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பர்ஸாக இப்போ எடுத்து பார்க்க பார்க்குறது கிடையாது. பார்த்துட்டு அவங்களும் எந்த நியூஸுமே வெளியிடுறது கிடையாது. தேர்வர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு தான் எல்லாருமே நியூஸ் வெளியிடுறாங்க. அதை வச்சு தான் நாங்களும் வந்து கட் ஆஃப் மார்க்கு கணிச்சிருக்கோம். இந்த மார்க் வந்து கன்ஃபார்ம்னு நான் சொல்லலை, நான் வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கேன். இந்த மார்க்ஸு குறையவும் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் இயர் கட் ஆஃபும் நாங்கள் பார்த்துருக்கோம். லாஸ்ட் இயரில் எந்தெந்த மார்க்குக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாமே ஹண்ட்ரடுக்கு மேலவே போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, அதையும் நாங்கள் பார்த்துருக்கோம். இந்த கட் ஆஃப் மார்க்ஸை ஒரு பெரிய அகாடமிலேருந்து வெளியிட்டிருந்தாக்கா அவங்க சொல்கிறது உண்மைன்னு நம்பியிருப்பீங்க, யாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்க மாட்டீங்க. ஏதோ அப்கமிங் யூடியூபர்ஸ் போட்டாக்கா உடனே வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, உடனே பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ஃபேக் நியூஸு அப்படிங்கிறீங்க. பரவாயில்ல, தேர்வர்களுடைய கருத்தை வச்சு பார்க்கும்போது எல்லாருமே நம்ம சேனலுக்கு மெ மெசேஜ் பண்ணவங்க எல்லாமே எல்லா சப்ஜெக்ட்டுமே ரொம்ப டஃப்பாக இருந்தது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க.
கட் ஆஃப் கன்ஃபார்ம் குறையலாம், குறைஞ்சாக்க எனக்கும் சந்தோஷம்தான். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.